எல்லோரும் சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக, இறை வார்த்தைக்காக, அனுதின மன்னாவுக்காக, உம்முடைய நாம மகிமைக்காக, நீர் கொடுத்த சத்தியங்களுக்காக, ஆவியான எங்களோடு இடைப்பட்டு கொண்டு கேட்கிற ஒவ்வொரு மக்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற ஜீவனண்ட பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆசை 125 சங்கீதம் அடுத்த வசனம் படிமா. இதோ
இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான்.
இவ்விதமா இதோங்கிறார். மேலே சொல்லப்பட்டது இதோ. நீங்கள் மேலெல்லாம் கேள்விப்பட்டீங்கல்ல, சொல்லப்பட்டிருக்குல்ல, இதெல்லாம் யாருக்குரியது? கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதனுக்கு உரிய ஆசீர்வாதங்கள். சிலர் நினைக்கிறாங்க எனக்கு வேலையில் ஆசீர்வாதம் இல்லை. சிலர் நினைக்கிறாங்க மனைவி எனக்கு வந்திருக்காளே, சரியாக வாச்சிருக்கிறாளே, சரியில்லை இருக்கிறியே, என் பிள்ளையா என் சொல்லையே கேட்க மாட்டேங்குது. இப்படி நிறைய பிரச்சனை பஞ்சாயத்து வந்துக்கிட்டே இருக்குது. இதனோட ரகசியம் என்ன? ஆபிரகாமை குறித்து கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று இதனால் அறிந்திருக்கிறேன்னு சொன்னார். ஆபிரகாம் அறிந்த கர்த்தர் அவனை குறித்து சாட்சி சொல்லுகிறார், நீ எனக்கு பயப்படுகிறவன் என்பது இதனால் உங்களை என்னை கர்த்தர் இப்படி சொல்லணும், எனக்கு பயப்படுகிறேன் என்று. இப்படிப்பட்ட சாட்சி என்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் வருகிறதோ அன்றைக்கு உங்களுக்கு வீட்டில் ஆசீர்வாதம் என்ன? வீடு மேலே வீடு வாங்கலாம், காரு மேலே காரு வாங்கலாம், எல்லாம் தருவார். ஆனால் ஆசீர்வாதத்தின் மேலே கண்ணை வச்சிடாதீங்க, ஆசீர்வதிக்கிற தேவன் மேலே. ஏன்னா அவருடைய நாமத்தை தொழுதுகிற எல்லாருக்கும், யூதன் என்று கிரேக்கன் என்று இல்லை, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறீங்களா? கர்த்தருக்கு பயப்படுகிறேன், அவர் வழியில் நடப்பான். வழியில் நடந்தவன் தான் அவர் ஆராதிப்பான். அவங்களுக்கு ஆராதிக்கிறவனுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன? கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாராக இருந்தாலும் சரி, யூதன் கிரேக்கன்லாம் வித்தியாசம் கிடையாது. தொழுது கொள்கிற ஒவ்வொருவருக்கும், தொழுது கொள்கிற யாவருக்கும் அவர் தான் ஐஸ்வர்யனை சம்பனராக இருக்கிறார். இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு ஐஸ்வர்ய சம்பனராக இருக்கிறது மாத்திரமல்ல, இந்த ஐஸ்வர்யம் மாத்திரமல்ல, உன் வாழ்க்கையில் கர்த்தருக்கு பயந்து அவர் ஆராதிக்கிற, உண்மையாக ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு, உண்மையாக அவருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் தான் கர்த்தரை ஆராதிப்பான். அவனால் ஆராதிக்காமல் இருக்க முடியாது. அடுத்து அவனால் ஊழியம் செய்ய முடியாமல் இருக்க முடியாது. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதா கனம் பண்ணுவார் அப்படின்னு இருக்கு. ஆராதனை செய்யும்போது ஐஸ்வர்யம், ஊழியம் செய்யும்போது கனப்படுத்துவார். அவர் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனம் பண்ணுவார்.
கனத்துக்குரிய பாத்திரமா மாறிடுவீங்க. அதாவது அவருக்கு பயந்த வழியில் நடங்க. அடுத்து அவர் ஆராதனை செய்யுங்க. அடுத்து அவர் செய்த புண்ணியங்களை அறிவிக்க. 1 பேதுரு 2:9 தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியா இருக்கு. அந்தகார இருள் ஆச்சரியமான ஒளிக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிங்க. நம்ம அறிவிக்கணும், போய் சுவிசேஷம் அறிவிங்க. கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை சுவிசேஷம் அறிவிங்க. நல்ல செய்தியை போய் பரப்பி விடுங்க. கர்த்தர் செய்த நன்மைகளை, ரட்சிப்பை, உங்கள் கூட்டத்தை விடுதலையை, மாபெரும் ரட்சிப்பை போய் சொல்லுங்க. சுவிசேஷம் அறிவிங்க, கனப்படுத்தப்படுவீங்க. இதோ கர்த்தர் பயப்படுகிற இவ்விதமாய் இவ்விதமாய் இந்த செய்தியின் மூலமாக கர்த்தர் மேலே சொல்லப்பட்ட ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா கர்த்தர் பயந்த வழியில் நடக்கிறது, ஆராதனை செய்யுங்க. அவர் செய்த நன்மைகள் போய் சுவிசேஷம் அறிவிங்க. அப்பொழுது கர்த்தர் மேலே சொல்லப்பட்ட ஆசீர்வாதத்தை உங்களுக்கு முழுமையான பங்கை பெற்று தேவனுக்காக சாட்சியாகவே வாழ்வீங்க. இதோ அப்படிங்கிறார், இதோ பார், இதோ பார் அப்படிங்கிறார். மேலே சொல்லப்பட்ட இதோ பார் யாருக்கு தெரியுமா அப்படிங்கிறார். யாருக்கு தெரியுமா? இதோங்கிற வார்த்தையில இதெல்லாம் யாருக்கு தெரியுமா? கர்த்தருக்கு பயப்படுகிற உண்டாகிற ஆசீர்வாதங்கள். பேய்க்கு, நோய்க்கு, உலகத்துக்கு, மனுஷனுக்கு, அதிகாரத்துக்கு, எல்லாத்துக்கும் பயப்படுறோம். ஆனால் ஆண்டவருக்கு பயப்பட பயம் வந்துட்டான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதிகாரங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீதி நியாயமாக நடக்கும்போது ஏன் பயப்படணும்? நீங்கள் விருதாவா பட்டயத்தை வச்சிருக்கிறான், தேவ நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரன் சொல்லுகிறார். அவன் தேவ நீதியை செலுத்த முடியாது, நமக்கு பட்டயத்தை வச்சிருக்கிறான். அப்போ நீ அநியாயம் செய்யாதவனா நியாயம் செய்கிறவனா அந்த பயப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. அப்போ கர்த்தருக்கு பயப்படுதலைன்னா இவ்வளவு நீதி நியாயங்களை கை கொண்டு அவர் பாதையில் நடந்து அவரை ஆராதித்து அவர் நமக்கு செய்த நன்மைகளை சுவிசேஷமாக நற்காரியமாக அறிவிக்கும் போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து நம்மளை கனப்படுத்துவார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.